வணக்கம், மதுரை M R P promoters தான் பேசுகிறோம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இடம் வந்து கரெக்டாக காரியாபட்டியிலேருந்து திருச்சுழி, திருச்சுழியில் அஞ்சு ஏக்கர் இந்த வீடு இருக்குது. ரெண்டு வீடு மாதிரி போட்டிருக்காங்க செட்டு. ரோட்டின் மேலேயே ரெண்டு பக்கமும் ரோடு. நல்லா கேட்டுக்கோங்க, ரொம்ப சூப்பரான இடம். ஏன்னா பின்னாடி வந்து சிப்காட் வரப்போகுது, எல்லாமே அதுக்கான வேலையெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. முன்னாடி நமக்கு இபி நம்ம இடத்துக்குள்ளேயே இருக்குது. மொத்தம் வந்து அஞ்சு ஏக்கர் இருக்குது. சுற்றி பென்சிங் போட்டிருக்காங்க. ரெண்டு போர் இருக்குது, ஒரு வீடு, ஃப்ரீ கரண்ட் இருக்குது. சென்டின் விலை வந்து எட்டாயிரம் ரூபா சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து ஒரு வருஷத்துலேயே நமக்கு ஒரு பத்து ரூபா பதினஞ்சு ரூபாய்க்கு மேலேயே போகக்கூடிய இடம். இப்போ ஒரு ஆறு பேர் அஞ்சு பேர் சேர்ந்து வாங்குற மாதிரி இருந்தீங்கன்னா, உங்களுக்குள்ளேயே ஏதோ ஒரு கம்பெனி ஸ்டாஃபோ இல்லை சேர்ந்து வாங்குற மாதிரி இருந்தீங்கன்னா நம்ம ஒரு ஏழு ரூபாய்க்கு அனுசரித்து முடிக்கலாம். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு ஏக்கரா நம்மளே பிரித்து கொடுத்துருவோம். நிறைய பேர் கம்மியான பட்ஜெட்டில் இடம் கேட்குறீங்க. இதெல்லாம் ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி, ரோட்டின் மேலேயே இருக்குது. பார்த்து இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க உடனே தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.